ஏட்டியோய், உன் தங்கச்சிய அந்த ஒரு வெள்ளை சுடிதார் போட்டும் தீட்டு ஓடதான்.
வெள்ளை சுடிதாரா? வெள்ளை சுடிதானே இருந்த சரவணன் அந்த பையன் அந்த முட்டை கண்ணு வச்சிருப்பானே.
முட்டைக்கண்ணோ நொட்டக்கண்ணோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, தீட்டு ஓடதான். என்னன்னு போய் பாரு.
எம்மா எதுக்கு தீட்டு ஓடுதான்னு தெரியலையே. ஆனா அவன் தாலியெல்லாம் கட்டி விடுவான்.
வர வர நம்ம ஊர்ல என்ன நடக்கனே புரிய மாட்டுக்கு.
இது அவங்க வீடு, வீட்டுக்குள்ள ஒன்றும் சத்தம் கேட்கலையே. எங்கிட்ட ஓடனாங்களோ தெரியலையே. என்னைக்கு இந்த பானுமதி இந்த ஊருக்கு வந்தாலோ நிம்மதியத்தை பொழப்பா போச்சுப்பா. பானுமதி, ஏட்டியை பானுமதியோய், நாய் பொழப்பா போச்சு என் பொழப்பு.
எவ்வளவு தைரியம் இருந்தா பத்து நாள் குளிக்காம இருப்ப ராசாத்தி, நீ வா முதல்ல.
ஐயா அவளுக்கு பொய் சொல்லுதாவோ, நீ விட்டுருங்கோ விட்டுருங்க விட்டுருங்க, பொய் சொல்லுதாளுவோ.
அண்ணன் வணக்கம், வாழைப்பழ தோல் வழுக்கும் வழிய உடுப்பா. ராசாத்தி பத்து நாளா குளிக்காம இருக்கா. ஏம்மா பத்து நாளா கூடயே இருக்கணும், இந்த பொம்பளை குளிக்கவே செய்யாது. போங்கண்ணா போங்க, தண்ணியில போட்டு முக்குங்க முக்குங்க.
இல்ல கரிச்சட்டி மண்டையா, உனக்கு என்னெல்லாம் பாவம் பண்ண யாம்ல இப்படி பண்ணுதே? எப்பா சைக்கோ சரவணன் மூஞ்ச பத்தி என்ன கோவத்துல துடிக்கான், நல்லா குளிக்கலன்னா கோவம் வரும் போலயே.
சரியான மெண்டல் கிட்ட தான் மாட்டிருக்கா. இவன் திமிர அடக்கிறதுக்கு வந்தான் சரியான ஆளு.
ஐயோ பானுமதி, பானுமதி எங்க தூக்கிட்டு போறான்? ரொம்ப பாத்துறாதுங்க, நேத்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல அடி வாங்க வச்சல்ல, இன்னைக்கு நல்லா மாட்டிட்டு சாப்பிட்டோம். ஏட்டி அவன் ஆன உன தாலியை கட்டி போடுவான் மட்டும். ஏட்டி அவனை பிடிங்கட்டி.
பங்கஜக்கா உங்களுக்கு இவ்வளோதான் மரியாதை பார்த்துக்கிடுங்க. அவள் குளிக்கலன்னு தூக்கிட்டு போறான், நீங்கள் பேசாமல் இருங்க.
எம்மா என்ன நடக்க போகுதுன்னு பயமா இருக்க.
ஒரு பயமும் இல்லை, பேசாம வேடிக்கை பாருங்க. ஏதாவது காட்டை கலக்கி பார்த்தீங்கன்னா மண்டையை கூட்டி விடுவேன்.
நல்ல தண்ணியில போட்டு முக்குங்க. இவ ஒரு நாத்தக்காரி நாத்தக்காரி.
எல கரிச்சட்டி இரி, உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு. சரவணன் என்ன விட்டுருங்க, சரவணன் என்ன விட்டுருங்க, நான் குளிச்சிருவேன்.
இவ இப்படித்தான் சொல்லுவா, இவ ரொம்ப நாத்தக்காடு, இவள நல்ல முக்குங்க, தண்ணியில முக்குங்க. நூறு மணி நேரம் நீ குளிக்கணும்.
நூறு மணி நேரமா? நூறு மணி மணி நேரம்னா எத்தனை மணி நாள் டீ?
நூறு மணி நேரம்னா நாலு நாளுக்க.
நல்ல குளிப்பாட்டிருங்கன்னு போயிட்டாரே.
அந்த ஒளிஞ்சு போ கரிச்சட்டியா.
பசி வேற கிள்ளுது வைத்த, எங்கேயாட்டு போய் பறக்கி தூங்கணும்.
சரவணன் என்ன விட்டுருங்க, நான் குளிச்சுட்டேன்.
குளிக்காதவங்கள பார்த்தாலே எனக்கு கோபம் அப்படி உச்சில யாரும்.
யாத்தாடி இவ ரொம்ப மெண்டல் போலடி, நல்லா மாட்டிக்கிட்டா இவ பாவம்.
அதான் எங்களுக்கும் வேணும், பேசாமல் இருங்க.
நல்லா குளிக்க வைக்கணும், நல்லா குளிக்க வைக்கணும்.
ரொம்ப நேரமும் தூக்கிட்டு நடக்காரு. ஒரு தண்ணியில் டம்முன்னு போட்டோம் வச்சோம் முக்கி எடுத்தோன்னு இல்லை.
உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும், என்ன கல்யாணம் கட்டிக்க அப்புறம் குளிக்க மாட்டிக்கோ நீ.
பணத்துக்கு ஆசைப்பட்டு மெண்டல் பையிட்ட மாட்ட போறான் போலயே கடவுளே.
சீக்கிரம் வேக வேகமாக நடங்க, ஒரு சீனை கூட மிஸ் பண்ணிடக்கூடாது.
குளிக்காதவங்களுக்கு நான் என்ன தண்டனை கொடுப்பேன் தெரியுமா? கையில சூடு வைப்பேன்.
யாத்தே, ஒரு நாள் குளிக்கட்டாலும் கையில சூடு இழுத்து விட்டுருவோம் போலயே. எம்மாடி பயமா இருக்க.
ஐயோ சரவணன் நான் குளிச்சுட்டேன். இவ்வளவு நேரம் எங்க போறான்? ஆத்துக்கா குளத்துக்கா இல்ல அவ வீட்டுக்கா?
எங்கேயோ போகிறோம், வாங்க நம்மளும் போவோம்.
இவன் என்ன நடக்கா நடக்கா நடந்துட்டே இருக்கான். எம்மா என் இடுப்பு.
சாரி ராசாத்தி, ரொம்ப குண்டா இருக்கிறதுனால கீழே போட்டேன், இரி எடுக்க.
தினமும் குளிக்காதவங்களெல்லாம் கண்ணாடி பாட்டில் வச்சு மண்டையில அடிக்கணும்.
யாத்தாடி, நான்லாம் ரெண்டு நாளுக்கு ஒருக்கா தான் குளிப்பேன். எம்மா, இவனுக்கெல்லாம் தெரிஞ்சிடவே கூடாதுமா, பாட்டில் கொண்டு மண்டையை உடச்சு விடுவான்.
ஏ கடவுளே, ராத்திரி வரைக்குமா ஒரு மனசு தூக்கிட்டு நடப்பான். எம்மா நமக்கு டயர்டாயிட்ட.
எங்க சரவணன் ராத்திரி ஆயிட்டு இனி யாராவது குளிப்பாங்களேன்னு இறக்கி விடுங்க, எங்க வீட்டுக்கு போகணும். ராத்திரி குளத்துல தூக்கி போட போறானோ, ஏரியில தூக்கி போட போறானோ, ஆத்துல தூக்கி வீச போறானோ. செத்தா பானுமதி. எல்லாரும் பானுமதியை கடைசியா பாத்துக்கிடுங்க. எல்லாரும் பானுமதிக்கு ஒரு ஓ போடுங்க.
ஓ
ஓ
ஓ
நீ குளிக்க வைக்காம உன்னை விடவே மாட்டேன்.
எப்ப ராத்திரி ஆயிட்டு விட்டுருப்பா.
யார் பேச்சையும் நான் கேட்க மாட்டேன்.
யாத்தாடி, அங்கே ஒரு கார் தீ பிடிச்சலாம் எரியுது. எம்மா பயமா இருக்க.
இறக்கி விடு கீழே, நான் குளிச்சுட்டேன்.
ரொம்ப கத்துனா அந்த தீயில தூக்கி போட்டுருவேன்.
தீ பிடிக்க தீ பிடிக்க காரு எரியுது, இந்த பானுவ அதுல தானே தூக்கி போடுங்கள்.
சோரி பிடிச்ச பானுவ குளிக்க வைங்க, இல்லாட்டி தீயில போட்டு கருக்கி கொள்ளுங்க. ஏட்டி உங்களை போலீஸ்ல மாட்டி விட்டது கட்டி இப்படி போட்டு பழி வாங்குதியோ? நீங்களா விளங்கே மாட்டேங்கிட்டி. பாவம் பாவம், இறக்கி விட்டுருங்க, இறக்கி விட்டுருங்க.
மண்டையில நங்குன்னு வைக்கணும். பேசாம இருங்க. போவோமா பானுவை குளிக்க வைக்க.
நாத்தம் பிடிச்ச பானு சைக்கோ சரவணனை காணும்.
தீயில் போட்டு கொள்ளுங்கள், தண்ணியில் முக்கி கொள்ளுங்கள்.
போவோமா குளிக்க வைக்க.
ஒரு வழியா எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டோம்.
இவன் வீட்டை பாருங்களேன், நல்ல அரண்மனை போல இருக்கு, அழகா இருக்கு. நானும் நாள் பூரா குளிப்பேன்.
பரவாயில்ல, சரவணன் நல்ல ஸ்ட்ராங் தான். எவ்வளவு நேரம் அந்த பொதி மூட்டையை தூக்கிட்டு வரான்.
ஒரு வழியா வந்தாச்சு. ஓடி போ, குளிக்க போ. நானும் வரேன் குளிப்பாட்ட. நல்ல குளி, நல்ல குளி.
எம்மா எம்மா
குளிச்சாடு முங்காச்சி போடு, குளிச்சாடு முங்காச்சி போடு, குளிச்சாடு முங்காச்சி போடு, குளிச்சாடு முங்காச்சி போடு, முங்காச்சி போடு.
எம்மா, இவெல்லாம் ஒரு அக்காவா பின்னாடி நின்று பாத்துக்கிட்டு இருக்காளே சண்டாளி.
ஆ போதும் போதும், குளிச்சிட்டோம். நல்லா குளிப்பாட்டியாச்சு ராசாத்திய. வீட்டில் கொண்டு போய் போடுங்க.
ஏதோ போனத்தை சொன்ன மாதிரிலாம் சொல்லுதீங்க, ஏதோ அங்கே போன மாதிரி தான் கிடக்கு.
ராசாத்தி நீ போலாம், ராத்திரி ரொம்ப லேட் ஆயிட்டு, இதுக்கு மேலே அடுத்த வீட்டில் இருக்கக்கூடாது.
பேதியில போறவனுக்கு இப்பதான் புரிஞ்சுதா கடவுளே.
ராசாத்தி மண்டை ஃபுல்லாக தண்ணி, சீக்கிரம் கூட்டு போய் தோத்துங்க.
இந்த பேதி எடுப்பானுக்கு இப்பதான் தெரிஞ்சுதா. இவ்வளவு நேரம் தண்ணியில முக்கி கொள்ளும்போது தெரியலையா? விடிய விடிய தீட்டு நடந்தானே சண்டாள பைய.
போயிட்டு வா ராசாத்தி.
போயிட்டு வான்னு இப்படிதான் மூஞ்சி கூப்பிட தள்ளுவோம் போல.
பத்து நாள் குளிக்காம இருக்கா, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இப்படி செஞ்சாலே.
ஏம்மா போயிட்டான். ஏ வாங்க, கை தாங்களே இவ்வளவு தீட்டு போவோம்.
கை தாங்களாவது கால் தாங்களாவது தொட்டிங்கன்னா கொன்று போடுவேன். அதுவே வரட்டும். நம்ம ஊறுகாய் கம்பெனியை இழுத்து மூடதுக்கு என்னெல்லாம் பண்ணிச்சது.
நல்ல குளிச்சியா, நல்ல குளிச்சியா, குளிச்சாடு முங்காச்சி போடு. சூப்பரா இருந்தது.
எவ்வளவு நாளும் வலிச்சம் காட்டிக்கோ, எனக்கு தெம்பே இல்லை. தண்ணியில முக்கி கொண்டு விட்டான். பாவமா இருக்கு இவளை பார்க்கவே. சீ நடிக்காத, இவ்வளவுல கூட சேர்த்துக்கிடுவேன். ஆனா நீ பாவமா இருக்கு பாவமா இருக்கு விட்டுரு விட்டுருன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்த. ஏதாட்டு காப்பாத்துனியா? நீலாம் ஒரு அக்கா. நான் என்னட்டி பண்ண முடியும்? நீ தானட்டி அவனை கல்யாணம் கிட்ட போற.
குளிச்சாட்டு முங்காச்சி போடு. வாங்க அம்பிட்டு பேர் வாங்க, யாரும் கணக்க கூடாது, அவளுக்கு ஒரு உதவி பண்ணக்கூடாது. வாங்க வாங்க வாங்க.
பங்கூஸ் அப்படியே வாயும் கையும் பத்தி கொண்டு போங்க.
ஏம்மா, நீங்கள் அன்னை தெரசாவுக்கே டஃப் கொடுத்தது போதும், கிளம்புங்க.
குளிச்சாட்டு முங்காச்சி போடு, தன்வினை தன்னை சுடும். எங்களை எப்படிலாம் இது பண்ண.
மனசுல உள்ள வன்மத்தெல்லாம் தீர்த்துக்கிட்டாளுவோ. ம் நானும் கொஞ்சம் நேரத்துக்கு ஓவரா போயிட்டேன் போலுக்கு. இப்படியே தவழ்ந்து தவழ்ந்து போக வேண்டியதான், நாய்க்கு கடிச்சிடக்கூடாது. ஏங்க தூங்கிட்டேலோ?
இல்லை.
எப்பங்க என்கிட்ட பேசுவியோ?
ஆ, உன் ஊறுகாய் கம்பெனி எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம்.
ஏதோ தெரியாம பிச்சை எடுக்க போயிட்டு அவ்வளவு கூட அதுக்கு எப்படி பேசாம இருக்காரு.
உன்னை யார் கீழே படுக்க சொன்னா மேலே படுக்க வேண்டியதானே?
இல்ல இல்ல நீங்க மேல படுங்க, எனக்கு தரையில படுத்தாதான் நல்லா தூக்கம் வரும், உடம்பு வலி சரியாகும். நீங்க பிள்ளைகளோட சேர்ந்து மேல படுத்துக்கிடுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்களோட பேசுறதுக்கு தான் பார்த்தா நீங்க எப்படி மூஞ்சி தூக்கி வச்சிருக்கீல.
எனக்கா தோணும் போது பேசுவேன், தூங்கு.
ஏங்க இளிச்சக்காளுக்கு கல்யாணம் ஆயிட்டலாங்க, அவளுக்கு ஒரு விருந்து வைக்கணும்லாங்க, வச்சு விட்டுறவா?
இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. நீ பிச்சை எடுக்க போனதுனால உன் மேலே உள்ள கோவத்தில் பேசாமல் இருக்கேன். மற்றபடி நீ பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிக்கலாம். நீ விருந்து வச்சு விடு சீக்கிரமா, அவங்க ஏதாவது நினைக்க போறாவோ.
ஆ சரிங்க. எங்க நீங்க எல்லாரும் ஒன்னா தானே பிச்சை எடுக்க போனியோ, எதுக்கு விருந்து கிருந்துன்னு எதுவும் திட்டுவீரோன்னு பயந்துட்டு இருந்தேன்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் மேலெல்லாம் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் நீங்கள் அதை தவறாக பயன்படுத்திக்கிட்டு பிச்சை எடுக்கவும் ஏதாவது சேட்டை பண்ணவும் தான் நான் அப்படி பேசுவேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரிங்க சரிங்க. எங்க நாளைக்கு உங்களுக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்பு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சு தரேனே.
ஆ சரி.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமா பேசிடுவாரு. ஒரு நாள் இவ்வளவு நாள் பேசாம இருந்ததே இல்லை இந்த மனுஷன், இப்படி வைராக்கியமா இருக்காரு. சரி நாளைக்கு இந்த அக்காவுக்கு ஒரு விருந்தை போட்டுருவோம்.
என்ன பூச்சு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதோ?
சார் எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிட்டு சார்.
Wow, congratulation பூச்சு.
Thank you sir.
மாப்பிள்ளை என்ன வேலை பண்றாரோ?
வேலை எதுவுமே பண்ணலை சார். அவர் ரொம்ப பாவம். செகண்ட் மேரேஜ் தான். அவர் ஒய்ஃப் ஏதோ அடித்து விரட்டிட்டாங்களாம். ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காரு சார். அந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வேலைக்கு போகிறாரோ இல்லையோ, காசு பணம் இருக்கோ இல்லையோ, நல்ல மனுஷனாக இருக்காரு சார். உங்களை விட நல்லவர்.
<laughs> பூச்சு என்னை விட நல்லவரா? சரி, அப்ப கல்யாணம் கட்டிக்கோங்கோ.
ஆமாம் சார், எனக்கு எங்கள் அக்காவுக்கு எங்கள் அத்தானுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால அடுத்த மாதத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
சூப்பர் சூப்பர் பூச்சு. மாப்பிள்ளை பேர் என்ன?
அவர் பேர் அருண் பாண்டியன். நல்லா இருக்காரு.
அவர் போட்டோ காட்டுறீங்களா?
அவர் நம்பர் எங்கள் அத்தாங்கிட்ட தான் இருக்கு. நான் வாட்ஸ்அப்பில் அவர் ஃபோட்டோ அனுப்ப சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்புகிறேன். அவருக்கும் உங்களுக்கும் ஒரே ஒற்றுமை. அவருக்கும் முடியல, உங்களுக்கும் முடியல.
<laughs> அப்படியா பூச்சு?
ஆமாம் சார், கல்யாணத்துக்கு உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு கண்டிப்பாக வரணும்.
நம்மள் இல்லாமல் நம்ம கல்யாணம் எப்படி நடக்கும்? நம்ம தான் முன்னே நின்று நடத்துறோம்.
ஆ சரி சார்.
பாவம் பூச்சு. பூச்சு ரொம்ப நல்ல பொம்பளை, அதுக்கு நல்ல லைஃப் கிடைக்கணும்.
என்னட்டி எல்லாம் கம்முன்னு வந்து உட்காந்துருக்கியோ? ஊருக்கா போடலையா?
இல்ல செல்லம்மாக்கா, இந்த சாக்லினாக்கா சூப்பர் மார்க்கெட்ல கொடுத்துருக்கோம், அதெல்லாம் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் போடணும்.
அன்னைக்கு சோத்துக்கு வச்சு சாப்பிட்டனே, நல்ல ருசியா போட்டிருக்காளம்மா. ஆ பாவைக்கால இவ்வளோ டேஸ்டா ஊறுகாய் போட்டது நான் பார்த்ததே இல்லைம்மா. நல்ல எலுமிச்சம்பழ ஊறுகாய் மாதிரி நல்ல புளிப்பா சூப்பரா இருந்தது. சுந்தரி நீ நல்லா போட்டிருக்கேட்டி. இவன் இந்த நெட்டாளி கூட எல்லாம் சேராதவனை கெடுத்து விடுவா.
அத்தை பாட்டி ரொம்ப ஓவராக பண்ணாதுங்கண்ணே.
ஆமாட்டி, உனக்கு ஏதாவது டேலண்ட் இருக்கா சொல்லு. சுந்தரி நல்லா ஊறுகாய் போடுவா, ஆபீஸ்ல அக்கா அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்க்கா. பங்கஜம் ஓரளவு நல்ல குணம்தான். நீ கீதாவும் சொல்லுங்க பாப்போம் உங்களுக்குள்ள இருக்க டேலண்ட. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என்ன டேலண்ட் இல்லை எங்க கிட்ட? நல்லா பாடுவோம், ஆடுவோம், என்னென்னலாம் பண்ணுவோம் நாங்க. என்ன இப்படி கேட்டுப்பிட்டியோ என்ன?
அப்படி சொல்லுங்க கீதாக்கா, நம்ம கிட்ட டேலண்ட் இல்லையா? ஆ வீட்டில் இருக்கிற பழசு பட்டையை பூரா தொடச்சி கொடுத்தா கூட இப்போ அழகா கூவி கூவி வித்துட்டு வந்துருவேனே. ஆ உங்களே வித்துருவேன் அத்தை பாட்டி, உங்களே ஆயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு வந்துருவேன் தெரியுமா?
இந்த பிராடுத்தனம் பண்ணி விற்கிற புத்தி மட்டும் போவே செய்யாது.
அது ரத்தத்திலே ஊறி போச்சு அவளுக்கு.
சுந்தரி துரோகி நீயுமா?
சும்மா கிண்டல் கட்டி அப்படிலாம் பேசாதீங்க செல்லம்மாக்கா. பாருங்க நெட்டவள்ளி இந்த ஊர்க்கா பிசினஸ் நல்ல டாப்பா வருவா.
டாப்பா வராலோ டாப்பு கலந்து வராலோ போ.
நல்ல பேச படிச்சிட்டீங்க அத்தை பாட்டியோய்.
அம்மா அம்மா நான் வந்துட்டேன். என் தங்க மவளே, செல்ல மவளே, எம்மா மது, வா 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 மாப்பிள்ள வாங்க.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். இம்மா நாலு தெரு தள்ளி தான் இருக்கேன். என் பிள்ளைய பார்க்கவே முடியல. நாலு நாள் ஆச்சு. தங்க பிள்ளை சாப்பிட்டியாட்டி? மெலிஞ்ச மாதிரி இருக்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்க்கா. நாலு நாள் எப்படிக்கா மெலிஞ்சிரும்? ஒவ்வொருத்தரும் வெளியூரில் பிள்ளையை கட்டி கொடுத்துட்டு மாச கணக்காக பார்க்காங்க இருக்காங்க. இதுங்க பண்ணுற அளப்பற.
அப்படியேதாம்மா இருக்கேன். அண்ணி நல்லா இருக்கீங்களா? பங்கஜக்கா, சுந்தரி அக்கா, கீதாக்கா, இளிச்சக்கா நல்லா இருக்கீங்களா? பாப்பா தனியா சேர்ல இருக்கா, விழுந்துட மாட்டாளே. அவன் நல்லா ஏறிக்கிடுவா, அவளே இறங்கிக்கிடுவா. இருங்க இருங்க, வாங்க உட்காருங்க, நின்றுட்டே இருக்கியோ. ஏம்மா நான் இப்போ இவர் கூட கிளம்பிடுவேன். கொஞ்சம் கடையில போய் சுடிதாரு டாப்லாம் வாங்கி தரேன் இருக்காரு, அதெல்லாம் வாங்கிட்டு திருப்பி இங்கே தான் வருவேம்மா. ஏங்க கடையில போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு என்னை இங்கே கொண்டு விடுவீங்களாங்க? நான் நாளைக்கு வரேன் எங்கள் அம்மா கூட இருந்துட்டு.
ஆ சரி, நானும் இருக்கேன். அப்ப நானும் இன்னைக்கு இருக்கேன்.
ஆ சரி, அப்போ நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்ம இங்கே இருப்போம், நாளைக்கு வீட்டுக்கு போவோம்.
ஆ சரி.
ஏட்டி அப்போ கடையில் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு அவசரமாக வந்துட்டு ஓடுத?
எங்க அம்மாட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் வந்தேன். எம்மா எம்சிஏல நான் பாஸ் ஆயிட்டேம்மா, எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல. என் லட்டு, என் தங்கம், என் பிள்ளை என்ன நல்லா படிக்கும்.
பார்த்து முத்தம் கொடுக்கணும், அந்த பிள்ளை கண்ணத்தில் ஓட்ட போட்டுறாதியோ.
ஏம்மா அப்பாவை காணோம், மார்க்கெட்டுக்கு காய் வாங்க போயிருக்காருமா. இரு கொஞ்சம் வெயில்ல உட்காந்துட்டு போங்களேன், வெயில் தார போக வேண்டியதானே ட்ரெஸ் எடுக்க.
அத்தை நாங்க போயிட்டு வந்து ஃப்ரீயா இருக்கோம். நீங்க மதியானம் எங்களுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு வைங்க. நான்வெஜ் எதுவும் வேண்டாம் அத்தை. சாம்பார் இல்ல மீன் குழம்பு இருந்தாலும் ஓகே தான் அத்தை.
ஆமாம்மா, சிக்கன் மட்டன் மட்டும் வேண்டாமா, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு மூஞ்சில அடிச்சிட்டு. நமக்கு இங்கே ஒரு துண்டு சிக்கனே கிடைக்க மாட்டேங்குது, இவளுக்கு மூஞ்சில அடிச்சிட்டாமே, நமக்கு அதை கொடுக்கலாம். ஆ சரி சரி, அப்பா மார்க்கெட்டில் தான் நிற்பாரு, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக வாங்கிட்டு வர சொல்லுது சரியா? சரி பார்த்து போமா என் தங்கம், என் அழகு கண்ணாடி.
அது என்னக்கா கண்ணாடி? கண்ணாடின்லாம் கொஞ்சம் ஓவலா?
சும்மா இருட்டி, அவங்க பிள்ளைய நம்ம கொஞ்சிட்டு போறாவோ.
ஆ போயிட்டாரம்மா.
பா போயிட்டா போயிட்டா போயிட்டாமா.
எத்தோ போயிட்டு வாரு.
ஆ பார்த்து பத்திரமா பிள்ளைய கூட்டு போங்க.
ஆமாம், அவளுக்கு வீட்டுக்கு வழி தெரியாது, எதுவுமே தெரியாதுல, பத்திரமா கைப்பிடிச்சு கூட்டு போகணும்.
என் மாவா எம்சிஏல எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருக்காளாமே. ஆ சந்தோஷமா இருக்கு. சரி இன்னைக்கு நீங்க தான் ஊறுகாய் செய்யல, நான் எல்லாத்துக்கும் கேசரி கிண்டுறேன், சாப்பிட்டு எடுத்து போங்கன்னுட்டி. கேசரி மட்டும் தானா? ஒரு சிக்கன் பிரியாணி இங்கே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதா? ஆமா இதுக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி போடுதாவோ, கேசரி கிண்டிட்டாரு சாப்பிட்டு போங்கன்னு நான் வாரேன்.
பிள்ளைகளும் எதுலையாவது சாதிச்சா பெத்தவங்களுக்கு என்ன சந்தோஷம் என்ன? அதுலயும் நம்ம பொட்ட பிள்ளைகளும் சாதிச்சதுன்னா நல்ல சந்தோஷமா இருக்கும் மனசுக்கு.
ஆமாக்கா, எங்கள் அம்மாவுக்கு கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும் தெரியுமா என்னைய பார்க்கும்போது.
ஆமா உடஞ்ச ஓட்டை உடசலு, முட்டை ஓடு, கெட்டு போன சிக்கனு அந்த மாதிரி எல்லாம் விற்கும்போது உங்க அம்மா மனசு ரொம்ப குளிர்ந்திருக்கும் நட்டி.
போங்க இழிச்சக்கா, நீங்களுமா?
<laughs>